வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய வார பலனிலே நாங்கள் பார்க்க போகிறது சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல நியூஸ் உண்டு. ஏன்னா மூல நட்சத்திரத்திலிருந்து நமக்கு சந்திரன் பிரயாணம் செய்ய போகிறார், தனுசு ராசியிலிருந்து கும்பராசி வரை. அதனால் மன போராட்டங்களுக்கு இடமில்லாத ஒரு நல்ல ஒரு வாரம். இந்த வாரத்திலே நாமும் பலவிதமான தொழில் விஷயத்தில் வெற்றி காண போகிறோம். முயற்சிகளிலே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல வாரம். இந்த வாரத்தின் கோச்சாரத்திலே பார்க்கும்போது குரு அமர்ந்திருக்கிறது மிதுன ராசியிலே 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்க ராசியினுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளர சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவின் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கலவரங்களை கொடுக்கும், மனதிலே கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவை சந்திர பகவான் பார்க்கக்கூடிய சூழ்நிலையினாலே நம்ம மனசுல புதிய ஆர்வங்கள் வரும். ஏதாவது புதுசாக செய்யணும்னு ஒரு எண்ணங்கள், அதுக்கான முயற்சிகள், இதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கப் போகிறது. சூரியன் மற்றும் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து கன்னிராசியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. பொருள் வரவுக்கு அனைத்து விதமான அஷூரன்ஸ் கொடுத்துறாங்க. அதனால் நல்ல ஒரு தனகாரங்கனான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. பைசா நல்லா வரும். கொடுத்த காசு திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகளும் குருவின் பார்வை உங்களுடைய 7ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்குது. அதனால் கொடுத்த காசு, தொழிலிலே வெற்றி, கணவன் மனைவிக்கிடையே ஒரு இன்பமனமான வாழ்வு, இப்படி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகள்லாம் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் துலாம் ராசியிலே அமர்ந்து உங்கள் ராசியே பார்க்கிறார். இவருடைய பார்வை தைரியத்தை கொடுக்குது. எப்படி வேணால் யார் வேணால் எப்படி வேணால் போட்டுங்க, எனக்கு தைரியம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம். தொழிலிலே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள், அதை பற்றின யோசனைகள் மாற்றி யோசித்து மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டாலும் நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இது எல்லாமே இந்த செவ்வாய் உங்களுக்கு எடுத்து சொல்லும். அப்போ செவ்வாயும் சந்திரனும் சேரக்கூடிய காலங்கள் அப்படின்னா 30ஆம் தேதி 1ஆம் தேதிக்குள்ள நடக்க போகுது. அப்படி அந்த நாட்களிலே ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் இந்த வாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு நீங்கள் புதுசாக செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுனாலையும் 3ஆம் தேதி அன்று விஜயதசமி அன்றைக்கு நீங்கள் வந்து புதிய காரியங்களை அழகாக உத்வேகமாக செய்யலாம் அப்படிங்கிறதும், சிலவங்க 2ஆம் தேதி விஜயதசமி பண்ணிவிட்டு அந்த விசர்சனம் முடிச்சிருவாங்க. 3ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் அதிகமாக இது பண்ண மாட்டாங்க. அதனால் அப்படியும் 2ஆம் தேதியிலே அக்டோபர் 2 விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால 3ஆம் நாள் அன்று 3ஆம் தேதி அன்று தாராளமாக நீங்கள் புதிய காரியங்களை செய்யலாம். அப்படி செய்யும்போது என்ன வரும்? உங்களுடைய எண்ணங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது உங்களுக்கான ஜெயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடமான கும்பராசிக்குள்ளார சதய நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ராகுவா உட்கார்ந்துருக்கிறாரு. சந்திரனும் அந்த சதய நட்சத்திரத்துக்கு போய் தொட போறாரு இந்த வாரத்தில். இவர் குருவால் பார்க்கப்படுவதனாலே உங்களுக்கு லாபங்களை மல்டிஃபோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான வாரம் இது அப்படிங்கிறதும், 10ஆம் இடம் கர்மஸ்தானம், 11வது இடம் லாபஸ்தானம், இந்த ரெண்டுத்துக்கும் உரியவரான சனி பகவான் நம்மளுடைய வாழ்க்கையின் தத்துவமே கர்மா அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதுலேயும் சனி வக்கரமாக மீனராசிக்குள்ளர இருக்கிறாரு. அப்போது உங்களுக்கு இந்த வாரத்திலே நீங்கள் என்ன காரியம் செய்ய வேண்டும், எப்படிலாம் செய்ய வேண்டும்னு ஒரு சின்ன ஒரு நுவான்சஸ் போட்டு வச்சு அந்த பிளான் பிரகாரம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றியின் இலக்கு என்பது ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த வாரம் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது அப்படிங்கிறதும், முதலிலே 29ஆம் தேதி செப்டம்பர் அன்று தான் பத்ரகாளி வந்து அவதார தினம்னு சொல்லுவாங்க. காளியை கல்கட்டாவில் வந்து அப்போ தான் காளி அவதார தினம்னு சொல்லி பண்ணுவோம் இல்லையா, அந்த நாள். அடுத்த நாள் துர்காஷ்டமி அப்படின்னு வந்துடும். அதுக்கு அடுத்த நாள் மகாநவமி 1 அக்டோபர் அன்னைக்கு சரஸ்வதி பூஜைன்னு இருக்கும். உங்கள் ராசிக்குள்ளார அஸ்வினி என்ற நட்சத்திரம் இருக்குது. அந்த அஸ்வினி நட்சத்திரம் தான் அஸ்வினி குமாரர்கள் சொல்லுவாங்க இல்லையா. அப்போது உங்களுக்கான ஞானங்களை புதுசாக மாற்றி யோசிக்கக்கூடிய திறமைகளை ஊக்குவிக்கக்கூடிய அந்த நாள் அவசியம் பயன்படுத்திக்கங்க. 1ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு உட்காந்து நீங்கள் என்னெல்லாம் இந்த வருஷம் பண்ணணும், அதாவது இந்த வருஷன்றது நீங்கள் ஃபினான்ஷியல் இயராக மாற்றிக்கிடுங்க. அடுத்த அக்டோபர் 2026க்குள்ளார உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இலக்குகள் நீங்கள் தொட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான அஸ்வமேத யாகத்தை தொடங்குங்கள். அப்படி தொடங்கினீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் குதிரை அப்படியே பயணிக்கும். அந்த குதிரையை யார் பிடிக்கிறாங்களோ ஆப்வியஸ்லி அங்கே போய் போராட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து போவீங்க. கடைசியாக உங்களுக்கான சர்வாதிகாரம் நீங்கள் கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாரத்தை நீங்கள் அழகாக நீங்களே டிட்டர்மைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய அழகான வாரம் இது. அதனால் நல்லா யோசித்து நிதானித்து செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் செய்தீர்கள் என்றால் விஜயதசமி அன்று விஜயம் அப்படின்னால வெற்றின்னு அர்த்தம். உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அதனாலே வேலை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தை வளத்தை பற்றி ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடாக போகக்கூடியவங்களுக்கு ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பணம் வரவை நோக்கி நம்மளுடைய தொழிலை விருத்தி பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பிரயாணங்களின் மூலமாக இந்த ரெப்ரசன்டேட்டிவ் தொழிலெலாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி பிரயாணங்கள் இங்கே அங்கேயும் அலைஞ்சு இழைஞ்சி பண்ணணும் சார், 4 டிஸ்ட்ரிபியூஷன் சர்வீசஸ்லாம் ஓப்பன் பண்ணணும் சார், இவங்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவாங்களா தெரியலீங்களேன்னா இந்த வாரத்திலே நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யலாம். யாருமேலாம் கேஸ் எல்லாம் போடணும், சண்டை வம்பு வழக்கு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த கேஸ் ஃபைலிங்லாம் ஜெயிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும், யார் மூலியமாக நமக்கு வந்து பெருநீராக பணம் வரணும் அப்படின்லாம் இருந்ததுன்னா ஏமாறாமல் நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட் கேரண்டீட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் அழகாக எடுத்து பண்ண முடியும். ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதால அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய விஷயங்களே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே நல்ல ரிட்டர்ன் வரக்கூடியதான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதும் தெரியாது. எப்படி எல்லாத்தையும் பண்ணும்போது உங்களுக்கே உங்களுக்கு வெற்றி இலக்குகள் நீங்கள் நிர்ணயிச்சு விடுவீங்க. அப்புறம் வெற்றிக்கு அப்புறம் என்ன, உங்களுக்கு வெற்றியும் ஜெயமும் கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அப்படிப்பட்ட வெற்றியும் ஜெயமும் கொண்டாட்டமும் நல்லதும் நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.